SIR அப்படின்னு சொல்லப்படுற வாக்காளர் சிறப்பு திருத்தத்திற்கு தளபதி கடுமையான கண்டனம் தெரிவிச்சிருக்காரு. அந்த கண்டன அறிக்கையில திமுக அண்ட் பிஜேபி அப்படின்னு ரெண்டு கட்சிகளையுமே போட்டு தாக்கியிருக்காரு அப்படின்னு தான் சொல்லணும். ஆனா சோசியல் மீடியால இருக்க சில விஞ்ஞானிகள் என்ன சொல்லிக்கிட்டு இருக்காங்க அப்படின்னா, சும்மா பேருக்கு பிஜேபியை லேசா விமர்சனம் பண்ணிட்டு திமுகவை கடுமையா விஜய் தாக்கி பேசியிருக்காரு, இதுல இருந்தே தெரியலையா விஜய் பிஜேபி கண்ட்ரோலுக்கு போயிட்டாரு அப்படிங்கிற மாதிரி சொல்லிக்கிட்டு இருக்காங்க. ஓகே, அந்த அறிக்கையில தளபதி பிஜேபியை பத்தி என்ன சொல்லியிருக்காரு, திமுகவை பத்தி என்ன சொல்லியிருக்காரு அப்படிங்கறத இந்த வீடியோல டீடைலா பார்க்கலாம். தமிழ்நாட்டுல வாக்காளர் சிறப்பு தீவிர திருத்தம் செய்ய போறதா இந்திய தேர்தல் ஆணையம் அறிவிச்சிருக்கு. ஏற்கனவே பீகார் மாநிலத்துல வாக்காளர் சிறப்பு தீவிர திருத்தம் நடக்க போகுது அப்படிங்கிற ஒரு அறிவிப்பு வெளியானதுமே தமிழக வெற்றி கழகம் சார்பா கடுமையான எதிர்ப்பை பதிவு செஞ்சிருந்தாங்க. எதனால இந்த SIR அப்படிங்கிற வாக்காளர் சிறப்பு தீவிர திருத்தத்திற்கு எதிர்ப்பு தெரிவிக்கப்படுது அப்படின்னா, சிறுபான்மையினர் வாக்குகளை குறி வச்சு இந்த லிஸ்ட்ல இருந்து நீக்கிறதா நினைக்கிறாங்க. ஏன்னா பீகார்ல லட்சக்கணக்கான வாக்காளர்களோட பெயர்கள் பட்டியலில் இருந்து நீக்கம் செய்யப்பட்டிருக்கு. அதனாலதான் இந்த SIR அப்படிங்கிறது தமிழ்நாட்டுல நடக்க கூடாது அப்படிங்கிற மாதிரி எதிர்ப்பு தெரிவிக்கப்படுது. இந்த நிலைமையில தளபதி வெளியிட்டிருக்க அறிக்கையில ஆளும் கட்சியை பார்த்து தளபதி கேட்கிற சில கேள்விகள் என்ன அப்படின்னா, பக்கத்து மாநிலமான கேரள அரசு சிறப்பு தீவிர திருத்தத்திற்கு எதிராக சட்டமன்றத்துல தீர்மானம் போட்டிருக்காங்க. ஆனா இந்த SIR நாங்க கடுமையா எதிர்க்கிறோம்னு சொல்ற திமுக ஏன் சட்டமன்றத்துல தீர்மானம் நிறைவேற்றல? அதுக்கு பதிலா மக்களை ஏமாத்துறதுக்காக அனைத்து கட்சி கூட்டம் நடத்துறாங்க. இந்த திமுக அரசோட உள்நோக்கம் என்ன அப்படின்னா, இப்படி அனைத்து கட்சி கூட்டம் நடத்தி அவங்க மேல வந்துகிட்டு இருக்க ஊழல் புகார்களை திசை திருப்புறாங்க. இது திமுகவோட கபட நாடக அரசியல். இது மக்களுக்கு நல்லாவே தெரியும். இந்த வாக்காளர் சிறப்பு தீவிர திருத்தத்திற்கு எதிராக முதல் முதல்ல குரல் கொடுத்தது தமிழக வெற்றி கழகம் தான். அப்படி நாங்க குரல் கொடுத்தப்ப திமுக தூங்கிக்கிட்டு இருந்ததா, இல்ல ஒன்றிய பாஜக கூட மறைமுக உறவுக்காரரா இருந்ததுனால மறதி மயக்கத்துல இருந்ததா, ஏதோ இப்போது மட்டும் சிறப்பு தீவிர திருத்தத்திற்கு எதிராக முதல் முதலாக விழித்து கொண்டது போலவும், தான் மட்டுமே ஜனநாயக உரிமையின் ஒற்றை பாதுகாவலன் போலவும் கபட நாடக வேடத்தை போடுகிறது. இந்த விவகாரத்தில் அனைத்து கட்சி கூட்டம் என்ற பெயரில் கூட்டணி கட்சிகளை ஏமாற்றுவதை போல எல்லோரையும் ஏமாற்றி விடலாம் என்று திமுக நினைக்கிறதா? ஜனநாயக மற்றும் மக்கள் உரிமைகளுக்கு எதிராக செயல்பட்டால் அது ஒன்றிய பாஜக அரசாக இருந்தாலும் சரி, வேறு யாராக இருந்தாலும் சரி, சமரசமின்றி எதிர்ப்பதில் தமிழக வெற்றி கழகம் எப்போதும் போல் தீர்க்கமாக இருக்கும் அப்படின்னு தளபதி மிகப்பெரிய ஒரு அறிக்கை வெளியிட்டிருக்காரு. இந்த அறிக்கையில 2 இடத்துல மட்டும் பிஜேபியை விமர்சனம் பண்ணிட்டு 8 இடத்துல திமுகவை கடுமையா விமர்சனம் பண்ணியிருக்காரு அப்படிங்கிற மாதிரி ஒரு விவாதம் போய்கிட்டு இருக்கு. ஆனா தளபதி கேட்கிற ஒரே ஒரு கேள்வி என்ன அப்படின்னா, இந்த SIRக்கு எதிராக கேரள அரசு சட்டமன்றத்துல தீர்மானம் நிறைவேற்றியது போல ஏன் தமிழ்நாடு அரசு சட்டமன்றத்துல தீர்மானம் நிறைவேற்றல அப்படிங்கிற மாதிரி ஒரே ஒரு கேள்வியை தான் முன்வைக்கிறாரு. அதுக்கு பதிலா மக்களை ஏமாத்துறதுக்காக திமுக அனைத்து கட்சி கூட்டம் போட்டுக்கிட்டு இருக்காங்க அப்படின்னு தளபதி சொல்றது நியாயமான ஒரு விஷயமா தான் இருக்கு. ஓகே நண்பா, இந்த நியூஸை பத்தி உங்களுடைய கருத்து என்ன அப்படிங்கறத கமெண்ட்ல சொல்லுங்க. தளபதியோட எல்லா அப்டேட்டுமே மிஸ் பண்ணாம பார்க்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க. நன்றி.